இந்த பரக்கத்தை எடுத்துட்டு வாரத்துக்கு பெண்கள்கிட்ட வர வேண்டிய ஒரு முக்கியமான சிஃபத் என்ன தெரியுமா? நேர காலத்தோட தூங்கி நேர காலத்தோட எழும்பக்கூடிய பழக்கம். எந்த பெண்கிட்ட லேட்டாவி படுத்து லேட்டாவி எழும்பக்கூடிய பழக்கம், ஃபஜ்ர் தொழக்கூடிய பழக்கங்கள், தஹஜ்ஜத் எழும்பி ஒரு ரெண்டு ரக்கா தொழுந்து தன்னுடைய கணவன் சம்பாத்தியத்துடைய விஷயத்துல துஆ செய்யக்கூடிய தன்மைகள் இல்லையோ, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவன் சாலிஹான பெண்ணுடைய கூட்டத்தில் அவன் சேர மாட்டான். பத்து மணி மட்டும் சூரிய வெளிச்சப்படக்கூடிய அளவுக்கு தூங்கக்கூடியவள் அவ பெண் அல்ல, அவ உண்மையான தாய் அல்ல. அவ தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு முன்மாதிரியான தாயாக ஒருபோதும் இருக்க மாட்டான். நாங்க எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் எங்கட பொம்பளை பிள்ளையும் பார்த்து வளரும். இன்னைக்கு பார்க்க பாருங்க, குடும்ப வாழ்க்கையில எங்கட பொம்பளை பிள்ளைய இன்னொரு இடத்தை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நிறைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை. மாமிக்கார் மாமிக்கும் மருமகளுக்கும் ஒத்து போவதில்லை, கணவனுக்கும் மனைவிக்கும் ஒத்து போவதில்லை. இதுக்கு அடிப்படை பிரச்சனை என்ன? சரி, ஆய்வு செஞ்சு பார்த்தா என்ன தெரியுமா? மவளை நாங்க கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். மவள் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு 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 வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு போனா மாமிமார்கள் எதிர்பார்ப்பாங்க வந்து நேர காலத்தோட எழும்பக்கூடிய பழக்கம் இருக்கும். பார்த்தா மவள்மார்கள் கொரட்டோட்டு நல்ல தூக்கம், சூரிய வெளிச்சம் படக்கூடிய நேரத்துல தான் அவங்க எழும்புறாங்க. இது ஒரு போதும் எந்த வீட்டுல எந்த மாமிமார்களும் விரும்ப மாட்டாங்க. இது ஒரு நியாயம் தான். இது இது எங்க பழகின பழக்கம் தெரியுமா? இது பழகின பழக்கம் உம்மா கிட்டே பழக, உம்மா கிட்ட கொள்வ இல்லை, உம்மா கிட்ட ஃபஜ்ர் இல்லை. அன்பான தாய்மார்களே, அப்ப சிக்கனம் பரக்கத் வாரத்துக்கு முதலாவது இருக்க வேண்டிய சிஃபத் என்ன தெரியுமா? ஃபஜ்ர், குறைஞ்சது ஃபஜ்ருடைய தொழுகை. அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஃபஜ்ரை தொழுந்துட்டு தூங்கினாங்க. ஃபாத்திமா நாயகியோட வாழ்க்கையில வந்து சுருக்கமா சொல்ல போனா ஃபர்ல் ஒரு பக்கம் இருக்க, அவங்களோட வாழ்க்கையில ஒரு நாள் சரி சுன்னத்தான தொழுகை கூட உட்பட்டதில்லை. எந்த அளவுக்கு பக்குவம்னு சொன்னா, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா நாயகியை பாக்குறதுக்காக வேண்டி வீட்டுக்கு வாராங்க. வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஃபாத்திமா நாயகி நீண்ட நேரம் கழிச்சு கதவை திறந்துட்டு அப்படியே மயங்கி கீழே விழுவுறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாராங்க. வந்து தண்ணியை கொஞ்சம் தெளிச்சு ஃபாத்திமா நாயகிட்ட விவர விவரத்தை கேட்கறாங்க. இவ்வளவு நேரம் கதவை தட்டினே ஏன் திறக்கிறதுக்கு லேட்? ஃபாத்திமா நாயகி சொன்ன வார்த்தை அன்பான தாய்மார்களை சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய அருமை தந்தையே, சாப்பிட்டு மூணு நாள் சாப்பிட்டு மூணு நாள் அந்த மூணு நாள் சாப்பிடாததன் காரணத்தால என் உடம்ப வந்து நேர வச்சு கொள்றதுக்கு சீவன் உண்டு இல்ல, அதனால மயங்கி புழுவுதன் சொல்லி அழுது கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சிட்டு சொல்றாங்க வந்து, மூணு நாள் சாப்பாடா சாப்பாடு இல்லாம இருக்கிறதா உங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம். ஃபாத்திமா நாயகி சொன்னாங்க, அதுக்கு யார சொன்னா அழுவ இல்ல, நான் வளமையாக சலாத்து சுக்ரியா அல்லாஹ்வுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு ரக்காத் வளமையான ஒரு டைம்ல தொழுது கொண்டு வருவேன். இந்த மூணு நாள் சாப்பாடு இல்லாததன் காரணத்தால் உடம்ப நேரா வச்சு கொள்றதுக்கு ஃபிட் இல்லாம இருந்துச்சு, அது அந்த ரெண்டு ரக்கா தொலை கிடைக்கலன்னு தான் அழுது கொண்டிருக்கிறேன். இது என்னது? ஃபர்லுடைய நிலைமை இல்ல, சுன்னத்தான தொழுகை உடுப்பட்டு என்று சொல்லி ஃபாத்திமா நாயகியுடைய கவலை. இப்படித்தான் அந்த காலத்துல பெண்கள் இருந்தாங்க, அவ்வளவு பக்குவமான பெண்கள். அப்ப ஒரு முறை ஃபஜ்ரை தொழுந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ஃபாத்திமா நாயகி தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வாராங்க. வீட்டுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஃபாத்திமா நாயகியை தட்டிட்டு சொல்றாங்க, யா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஃபஜ்ரை தொழுந்து தொழுந்துட்டு தூங்கக்கூடிய பழக்கம் அதிலும் குறிப்பா பெண்கள் இருந்து சொன்னா அல்லாஹ் அவர்களுக்கு வறுமையில வாசலை திறந்து கொடுத்துருவாங்க. இது எத்தனை பேர் விளங்கி வச்சிருக்கிறோம்?
இன்னைக்கு ஸ்கூட்டி கழிச்சு பார்த்தேன்னு சொன்னா எங்கட கொழும்பு பேச்சுல சொல்றேன்னா மாப்பிள்ளை துபாயில பொண்டாட்டி டபாயில சம்பாதிக்கிறது போதும் எவ்வளவு பார்த்தாலும். இதுக்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நோனா சரியான தூக்கம், நைட் நைட் ஃபுல்லா நைட் அடிக்கிறது, அந்த டிராமாலையும் படத்திலையும் போன்லயும் பேஸ்புக்லயும் இருந்து கொண்டு தூக்கம் முழிச்சிட்டு லேட்டாவி படுக்கிறாங்க, லேட்டாவி எழும்புறாங்க. இதனுடைய முசீபத் அடிக்குது கணவன் வாழ்க்கையில. அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, அப்ப சொல்ல வந்த விடயம் என்னன்னு சொன்னா, ஃபஜ்ருடைய தொழுகை ஒரு முக்கியமான ஒரு தொழுகை. ஃபஜ்ருக்கு பின்னால தூங்காமல் இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு இபாதத். இந்த பழக்கம் என் வாழ்க்கையில இருக்கா? இந்த பழக்கம் யாருக்கிட்ட இருக்குமோ இவங்கள்ட்ட சிக்கனம் என்ற தன்மை இருக்கும். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இருந்தாலும் சமாளிச்சு என்ன செய்வாங்க, உலகத்துல வாழுவாங்க. அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல, கொஞ்சம் பொருளாதாரத்துல முன்ன பின்ன வரக்கூடிய நேரத்துல அன்பான தாய்மார்களே, ஒரு நல்ல நல்ல பெண்கள் எப்படி யோசிப்பாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா ஃபாத்திமா நாய்க்கு மூணு நாள் நாலு நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. அல்ல அந்த நிலைமையில என்னைய வைக்காம ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு சம்பளம் சோத்தோடையும் சரி என் கணவர் என்ன எனக்கு தின்ன போடுறாரு, இந்த நன்றி உணர்வோட வாழுவாங்க. இது நல்லொழுக்கமுள்ள பெண்கள் தெரிவிக்கக்கூடிய தன்மைகள். இது எப்ப கிடைக்கும்னு சொன்ன அந்த சிக்கனம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால தான் கிடைக்கும். அப்ப அது அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, அப்ப நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்கணும், எங்களோட உள்ளத்துல கொஞ்சம் கையை வச்சு பார்க்கணும். கண்ணியமான தாய்மார்களே, எனக்கிட்ட நேரத்தோட தூங்கி நேரத்தோட கூடிய எழும்பக்கூடிய பழக்கம் இருக்கா? ஃபஜ்ருடைய தொழுகை தொழக்கூடிய பழக்கங்கள் இருக்கா? அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க வந்து, எந்த வீட்டுல சூரத்துல் வாக்கியா அதிகமாக ஓதுவாங்களோ அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வறுமையிட வாசலை திறந்து கொடுக்க மாட்டாங்க. அதிலும் குறிப்பா சொன்னாங்க வந்து, பெண்களுக்கு உங்களோட மனைமார்களுக்கு உங்களோட மால்மாருக்கு சூரத்துல் வாக்கியா படிச்சு கொடுக்க. அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு முக்கியமான ஒரு சஹாபி, சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம். இப்ப ஜனாதிபதி அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வாராங்க. வந்து சொல்றாங்க, ஆஹ் தோழரே, இப்ப நீங்க கடைசி கட்டத்துல இருக்கிறீங்க, உங்களுக்கு பல பெண்கள் இருக்கிறாங்க, திருமணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய தேவை இருக்கு, நீங்க ஒன்றும் யோசிக்க வேணாம், நீங்க நோயாளியா இருந்தாலும் சரி, நீங்க மௌத்தா போனாலும் சரி, நீங்க மௌத்தா போனாலும் எங்கட பைத்துல் மால்ல இருந்து உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு உண்டான தேவைகளை நாங்க நிறைவேற்றோம்னு சொல்லி ஒரு வாக்கோடு கொடுக்குறாங்க. இப்படியாப்பட்ட சான்ஸ் எங்களுக்கு கிடைச்சா நாங்க பாஞ்சு கொண்டு போவோம். ஆனா அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க மவள்மார்களை எப்படி குவாலிட்டியா வளர்த்திருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். சொல்றாங்க வந்து, ஹலீஃபா அவர்களே, ஆஹ் நீங்க நான் என் மௌத்துக்கு பின்னால எங்கட பொம்பளை புள்ளைக்கு வந்து நீங்க உங்களோட பைத்துல் மால்ல இருந்து அஞ்சம் கொடுக்க தேவையில்ல. ஏன்னு சொன்னா நான் சூரத்துல் வாக்கியாவை என் பொம்பளை பிள்ளைக்கு படிச்சு கொடுக்கிறேன். சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்கிறேன், எந்த வீட்டுல பெண்கள் சூரத்துல் வாக்கியா ஓதி ஓதி வருவாங்களோ அந்த பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வாக்குடைய வழிகள் அல்லாஹ் தஆலா திறந்து கொடுப்பான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. நான் என் பொம்பளை பிள்ளைக்கு அதை படிச்சு கொடுத்திருக்கிறேன், நீங்க உங்களோட பைத்துல் மால்ல இருந்து அஞ்சம் கொடுக்க தேவையில்லைன்றாங்க. அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, பரக்கத்தை எடுக்கிறதுக்கு, சிக்கனமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு அல்லாஹ் எல்லா முறைகளையும் உலகத்துல எங்கட காலடியில அல்லாஹ் தஆலா வச்சுதான் இருக்கிறார். இன்னைக்கு நாங்க எடுக்காததுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு.